யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் நான்கரை பரப்பு வெற்று காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இந்த காணி எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கொக்குவில் ஆடியபாதம் ரோட்டில் இருந்து எண்ணூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கரை பரப்பு வெற்று காணியும் அமைந்திருக்குது. இந்த காணியை மொத்தமாக நீங்கள் நாலரை பரப்பையும் ஒரே ஆளும் வாங்கிக் கொள்ள முடியும். பிரித்தும் இரண்டு துண்டாக பிரித்தும் வாங்குற அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக் கொள்ள முடியும். இந்த நாலரை பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணியினுடைய நான்கு பக்கங்களை பார்த்தோம்னு சொன்னால் நான்கு பக்கமும் வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த நான்கரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுபது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் நான்கரை பரப்பு காணி இருக்குது. ஒரு பரப்புக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய என்று சொல்கிற விலை எழுபது லட்சம். அடுத்தது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்குறது அப்படின்னா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கள்ட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க வேணுமுண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக எந்த ஒரு காணியை வீட்டை போய் நீங்கள் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணத்தை நீங்களோ சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்க செய்ய வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.